Sivaganga மாவட்டத்தில் பள்ளி குழந்தைகள் இருவர் மரணமடைந்த நிகழ்வில் உரிய நீதி விசாரணை நடத்தி உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என நாம் தமிழர் சீமான் வலியுறுத்தியுள்ளார்.
சீமான் தனது எக்ஸ் பக்கத்தில் சிங்கம்புணரியில் தனியார் பள்ளி மாணவன் அஸ்வத், இளையான்குடி தனியார் பள்ளி விடுதியில் 9ஆம் வகுப்பு மாணவி ஆகியோர் அடுத்தடுத்து காரணம் தெரியாமல் உயிரிழந்த கொடு நிகழ்வு பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக பதிவிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் பொதுவெளியில் உயரத் தொடங்கிய படுகொலைகளும் காரணம் தெரியா மரணங்களும் தற்போது பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவியருக்கும் நேர்வது அக்கொடுமைகளின் உச்சமாகும் என குறிப்பிட்டுள்ள சீமான், காவல் நிலையங்களே மக்களை கொல்லும் கொலைக்களங்களாக மாறி நிற்பதும், நீதியை பெற்றுத்தர வேண்டிய அரசே கொலை செய்யப்பட்ட குடும்பத்தினரிடம் உயிருக்கு பேரம் பேசுவதும் தான் மாணவ செல்வங்களின் மரணங்கள் மிகுதியாக காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். மாணவன் அஸ்வத் உடலில் படுகாயங்கள் இருப்பதும், 9ஆம் வகுப்பு மாணவி தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுவதும் குழந்தைகளின் மரணங்கள் மீதான ஐயப்பாட்டை மிகுதியாக்குவதாக தெரிவித்துள்ள சீமான், 2 குழந்தைகளின் மரணங்களுக்கான உண்மை காரணம் குறித்து விரைவான நீதி விசாரணை நடத்தி உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என தமிழ்நாட்டு அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார்.